இந்தி என்பது இந்தியாவிலேயே இருந்திருக்காது. இந்திக்கும் தமிழுக்கும் போட்டி வந்த பொழுது அரசியல் நிர்ணய சபையிலே எழுபத்தி ரெண்டு ஓட்டு எழுபத்தி ரெண்டு ஓட்டு தான். இந்தி என்பது காலங்காலமாக நம்முடைய நாட்டினுடைய மொழியோடு, நம்முடைய தமிழ் மொழியோடு, தாய்மொழியோடு போட்டி போட்டுக்கொண்டு இதை அழிப்பதற்கு ஆரம்ப காலத்திலிருந்தே இது தொடர்ந்து நாம் பின்னாலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அண்ணா அவர்கள் இருந்த உயிரோடு இருந்த பொழுது இந்த தமிழ் மொழியை, நம்முடைய மொழியை விட்டுக் கொடுக்காமல் இருமொழி கொள்கை என்று அறிவித்து அந்த இருமொழி கொள்கையிலே ஒன்றை தமிழ், இன்னொன்று ஆங்கிலம், இது ரெண்டை தவிர மூன்று மும்மொழி திட்டம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று தெளிவாக சட்டமன்றத்தை அறிவித்தார்கள்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இந்த நிகழ்ச்சி மிகவும் தொடர் நிகழ்ச்சியாக தலைவர் தலைவர் தளபதி அவர்கள் பிறந்த நாள் முதற்கொண்டு தொடர்ந்து வழக்கம் போல ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளாக பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து மாண்புமிகு அமைச்சர் தம்பி சேகர்பாபு அவர்கள் மிகச்சிறப்பாக தமிழகத்திலே புது மாதிரியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறப்பாக தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா அமைய வேண்டும் என்று அவர் கருதிய காரணத்தினால் கலைத்துறையினர் வருகிறார்கள். ஒவ்வொரு துறை சம்பந்தப்பட்ட மிகச்சிறந்த அறிஞர்கள், விற்பனர்கள் இவர்களெல்லாம் வந்து தலைவர் தளபதி அவர்களை வாழ்த்திக் கொண்டே இருக்கிறார்கள். இவை அனைத்தும் அவருடைய வாழ்த்துரை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு புத்தகமாக கூட போடலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு புத்தகமாக அது அமையலாம். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்த்துரைகள் நம்முடைய பொதுமக்களிடம் போய் சேர்ந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று தம்பி சேகர்பாபு அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு இருக்கின்ற நிலை என்ன? தலைவர் தளபதி அவர்களை வாழ்த்துவது என்பது தமிழை வாழ்த்துவதாகும். தலைவர் தளபதி அவர்களை வாழ்த்துவது என்பது தமிழ் மக்களுடைய ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதாகும். தளபதி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பது பெரியவர் தலைவர் கலைஞர் அவர்களை வாழ்த்துவதாகும். இப்படி அவருடைய வாழ்த்து என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் போய் சேர்கின்ற அளவிற்கு நம்முடைய தம்பி சேகர் பாபு போன்றவர்கள் மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நாடாளுமன்றத்தில் நடப்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் புதிய கல்விக் கொள்கையை அறிவித்தார்கள். அந்த புதிய கல்விக் கொள்கை ஒவ்வொரு மாநிலத்திற்கு அனுப்பப்பட்டு அவர்களுடைய மாநிலத்தில் இருக்கின்ற முதல்வர்களை, அமைச்சரவை ஒப்புதலை பெறுகிற பெற இருந்தார்கள், பெரு பெற்றார்கள். பெற்றது சில இடங்களில் பெற்றார்கள், சில பல இடம் நம்முடைய மாநிலத்தில் பெறவில்லை. இருந்தாலும் அதை பெற்றுவிட்டோம் என்று ஒரு பொய்யான தகவலை சொல்லி மக்களை திசை திருப்புகிறார்கள். நாம் ஒரு குழுவை அமைத்தோம். அந்த குழு பரிந்துரை தந்தது. சுருக்கமாக சொல்கிறேன், பரிந்துரை ஏற்கப்பட்டு அது முழுவதுமாக அமைச்சரவை ஏற்றால்தான் அந்த பாடத்திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். பொதுவாக ஒன்று புரிஞ்சுங்க, இந்தியா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு பா பாடத்திட்டங்கள் இருக்கின்றன. ஒன்று ஒன்றிய அரசுடைய பாடத்திட்டம் சிபிஎஸ்இ, மற்றொன்று ஸ்டேட் போர்டு பாடத்திட்டம், தமிழ்நாடு அரசுடைய பாடத்திட்டங்கள். ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பள்ளிகள் ஸ்டேட் போர்டு எக்ஸாம் தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் இருக்கிறது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சு பள்ளிகள் மத்திய ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டத்தில் இருக்கிறது. இது இதுல மட்டுமே நீங்க தெரிஞ்சுக்கலாம், இந்தி மொழியை விரும்பி கற்றுக்கொள்கின்றவர்கள் மிக மிக குறைவு என்பது ஒன்றிலே தெரியும். ஒரு கோடி இளைஞர்கள் தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கோடி ஏ ஒரு சரியாக சொன்னால் ஒரு கோடி ஆயிரம் பேர். ஆனால் மத்திய ஒன்றிய அரசுடைய பாடத்திட்டத்தில் படிக்கின்றவர்கள் பதினைஞ்சு லட்சம் பேர் தான். இப்போ பதினஞ்சு லட்சம் பேர் பெருசா, ஒரு கோடி பேர் பெருசா? சார், மக்கள் எதை விரும்புகிறார்கள்? தமிழ்நாட்டில் தமிழ்நா தமிழ் தமிழ் தமிழ்நாட்டு அரசுடைய பாடத்திட்டத்தை படிப்பதைத்தான் விரும்புகிறார்கள் என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டு. இதில் போய் எங்கே தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக இந்தி என்பது காலங்காலமாக நம்முடைய நாட்டினுடைய மொழியோடு, நம்முடைய தமிழ் மொழியோடு, தாய்மொழியோடு போட்டி போட்டுக்கொண்டு இதை அழிப்பதற்கு ஆரம்ப காலத்திலிருந்தே இதை தொடர்ந்து நாம் பின்னாலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற சனியினை நாம் புறமுதுகு காட்டி ஓடுகின்ற அளவுக்கு நாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும்.
Disconnected.
அப்படி பணியாற்றுவதில் ஒன்றுதான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டம் அறுபது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. பல பேர் இங்கே இங்கே அதை பார்த்துருக்க மாட்டீங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் முன்னின்று நடத்திய போராட்டம், தலைவரே அதில் வந்து ஒரு போர் தளபதியாக, வீரராக மாணவர்களுடைய தலைமை மாணவர்கள் தலைமையேற்று நடந்த மிகப்பெரிய போராட்டம். எங்கே பார்த்தாலும் ரத்தம் சிந்தியதும் வேர்வை சிந்தியதும் சிறைக்கோட்டைகளே நம்முடைய கழகத்தோழர்கள் நிரப்பியதும் ஒரு மிகப்பெரிய வரலாறு. இது பெரிய நீண்ட வரலாறு, சொல்வதற்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் போதாது. இது பெரிய பெரிய ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுத்தால் தான் ஒரு பாட இந்த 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 சமயத்தினுடைய நிலைக்கு நம்முடைய தமிழர்களுடைய தமிழ் தமிழ் மொழி என்பது மிகப்பெரிய வரமாக இன்றைக்கு அமைந்திருப்பதற்கு காரணம், அண்ணா அவர்கள் இருந்த உயிரோடு இருந்த பொழுது இந்த தமிழ் மொழியை, நம்முடைய மொழியை விட்டுக் கொடுக்காமல் இருமொழி கொள்கை என்று அறிவித்து அந்த இருமொழி கொள்கையிலே ஒன்றை தமிழ், இன்னொன்று ஆங்கிலம், இது ரெண்டை தவிர மூன்று மும்மொழி திட்டம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று தெளிவாக சட்டமன்றத்தை அறிவித்தார்கள். இதை நிறைவேற்றுவதற்கு ஒரு நாள் சட்டமன்றம் கூடியது. அந்த ஒரு நாள் சட்டமன்றம் எப்படி கூறியதுன்னா, மாணவர்கள் போராட்டம் நடத்திய மாணவர்கள் கேட்டார்கள். மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். போராட்டத்தில் ஏழு எட்டு பேர் இறந்தார்கள், விஷமறிந்து இருந்தார்கள். போலீஸ்காரருடைய அடிதடியிலே புண்பட்டு இருந்தார்கள். விஷமருந்தி இருந்தது மட்டுமல்ல, மிகப்பெரிய சவாலை ஏற்று ஊர்வலம் நடத்தும் போது துப்பாக்கி நெஞ்சுக்கு நேராக நீட்டிய போது சுடு என்று சொல்லி மாணவர் ராஜேந்திரன் இறந்ததெல்லாம் பழைய வரலாறு. இதற்கெல்லாம் இன்றைக்கு நாம் திரும்ப அந்த பாடத்தை படித்தாக வேண்டும், அந்த வரலாற்றை நீங்கள் படித்தாக வேண்டும். பல பேர் அதற்கு தெரியாது. அது இப்படிப்பட்ட பாசறை கூட்டங்கள், நம்முடைய கழக கூட்டங்கள் நிச்சயமாக பெரும் பேச்சாளர்களை, பெரும் அறிஞர்களை அழைத்து இந்த வரலாற்றை சொல்லணும். இந்தி என்பது இந்தியாவிலேயே இருந்திருக்காது. இந்திக்கும் தமிழுக்கும் போட்டி வந்த பொழுது அரசியல் நிர்ணய சபையிலே எழுபத்தி ரெண்டு ஓட்டு எழுபத்தி ரெண்டு ஓட்டு தான். எது ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று, இந்தி வர வேண்டுமா தமிழ் வர வேண்டுமா என்று கேட்ட பொழுது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வந்தது. கடைசியில் என்னாச்சு, அந்த கட்சியை காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக அந்த பட்டாபி சீதாராமையா அவர் ஓட்டு போட்டார் இந்திக்கு ஆதரவாக. அதனால இந்தி இன்றைக்கு ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல் சட்டத்தினுடைய முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிரிவில் பதினேழாவது பகுதியில் இன்றைக்கு ஆட்சி மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு தொடர்ந்து இது ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி மொழி பிரிவே அகற்றப்பட வேண்டும் என்று நாம் போராட்டம் நடத்த வேண்டும். இதுதான் மிகப்பெரிய போராட்டமாக அமைய வேண்டும். அப்படிப்பட்ட போராட்டம் அமைவதற்கு இன்னும் சில காலம் தேவை. ஏனென்றால் இன்றைக்கு அப்போதைக்கு அப்போதே தன்னுடைய தலை நுழைத்து நுழைத்து விட்டு ஓடி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்தியை, நாம் இந்திக்கு எதிரானவங்க அல்ல. இந்திய மொழி ஒரு மொழி, அது நம்ம ஒன்று ப நம்ம ஒன்று பாராட்டுறோம். ஆனால் அதே நேரத்தில் இந்தி தமிழை அகற்றி விட்டு அங்கே வந்து உட்கார்ந்தாலும் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். நாங்கள் நிச்சயமாக அது புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதைத்தான் தலைவர் தலைவர் பெரியவர் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், தலைவர் அவர்கள் சொன்னார்கள், நாமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மொழி ஒரு பிரச்சனையே அல்ல, எந்த மொழியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் எங்கள் மொழியை பிந்த பின்தள்ளிவிட்டு அந்த இடத்துல அவர்கள் வந்து உட்கார வேண்டும் என்றால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அண்ணாவுடைய கொள்கை இருமொழி கொள்கை, அந்த கொள்கை தொடர்ந்து இருக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து பேசிக்கொண்டே போகலாம். மிகப்பெரிய அரசியல் வரலாறு இருக்கிறது. அரசு நிர்ணய சபையில் என்னென்ன நடந்தது, நேரு அவர்கள் என்ன செய்தார், மற்ற ராஜேந்திர பிரசாத் என்ன செய்தார், இதெல்லாம் ஒரு பெரிய மொழி வரலாறு. அதெல்லாம் சொல்றதுக்கு நே தனி கூட்டம் வேண்டும். ஸோ இப்படிப்பட்ட மிகச்சிறந்த போராட்டங்களை நடத்தி நடத்தி அப்போதைக்கு அப்போது வெற்றி பெற்றுக் கொண்டிருப்பது நம்முடைய தாய்மொழி. அந்த வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிற தாய்மொழி எப்போதும் வெல்வதற்கு உரிய வாய்ப்புகளை, வசதிகளை தம்பி சேகர் பாபு போன்றவர்கள், இங்கே வருகின்றிருக்கின்ற தம்பி ராஜேஷ், விஜய் போன்றவர்களெல்லாம் நமக்கு ஆதரவாக இருந்து இந்த மொழிப்பற்றை மக்கள் எல்லோருக்கும் திணி எல்லோருக்கும் எல்லோருடையுமே எடுத்து சென்று அவர்கள் தொடர்ந்து நம்முடைய தாய்மொழி பற்றோடு இருக்க வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி நிச்சயமாக உங்களிடமிருந்து நான் விடைபெறுவதற்கு முன்னால் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாளில் நாம் எல்லாம் எடுக்க வேண்டிய உறுதிமொழி, வருகிற தேர்தல் இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் வந்து ஓடிட்டே இருக்குது. ஸோ அந்த தேர்தலை வந்து மிக அதிகமாக வந்திருக்கின்ற பெண்கள் மிகச்சிறப்பாக நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் பெண்களுடைய முதல்வராக இருப்பவர் தான் தலைவர். இப்போ எங்கள் நாங்கள் சொல்ற நாங்கள் போட்டு போட்டதை விட நீங்கள் தான் அதிகமாக போட்டீங்க. இது பார்த்தீங்கன்னா ஓட்டு எவ்வளோ அதிகமாக வந்ததுன்னா பெண்களுடைய ஓட்டு தான் அதிகமாக வந்தது பம்பரேஷ் கொடுத்தாரு. அது காரணம் நிறைய இருக்கிறது. அது காரணம் நிறைய இருக்கிறது. உங்கள் நீங்கள் என்னென்ன கேட்டீங்களோ போகிற வழியில் பிரச்சாரம் போகும்போது போகும்போது என்னென்ன கேட்டீங்களோ அதெல்லாம் செஞ்சார். நான் தான் அந்த தேர்தல் அறிக்கையை எழுதினுவேன். நான் இதெல்லாம் அதிகமாகுமே, பணம் அதிகமாகும், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எப்படி நீங்கள் ஆட்சி நடத்துவீங்க, பணமே இல்லையே சொன்ன நான் சொல்லல எழுதேன் பாரு. இப்படி சொல்ல சொல்ல எழுதி எழுதி கிட்டத்தட்ட பத்து உறுதிமொழிகள் மேலே அதிகமாக. பத்து உறுதிமொழிகள்னா சாதாரண இல்லை, கோடிக்கணக்கான ரூபாய் எங்கிருந்தே ஒரு கஜானாவே இப்போ காலியாக இருக்கிறதா, அதிமுக காரங்க விட்டுட்டு போயிருக்கு காலியா. அதுபோல் நீங்கள் வேறு புதுசாக செலவுகளை சேர்த்தா எப்படி ஆட்சி நடத்துறது? ஆட்சிக்கு வரலாம், ஆனால் அது நடத்துறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னேன். அந்த கஷ்டத்தை என் தலையிலே நான் சுமத்தி கொண்டு நம்முடைய மகளிருக்காக, நம்முடைய சகோதரிகளுக்காக நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன் சொன்னார். அந்த வெற்றி தொடர்கிறது. அந்த வெற்றி தொடர்வதற்கு நீங்கள் நிச்சயமாக உடன் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பு தலைவர் கலை தலைவர் அவர்கள் வாழ்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.